வந்து எங்க வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து தருமபுரி மாவட்டம். வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலேயே வந்து ஒரு 4 மணிலிருந்து ஒரு 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. நிறைய வந்து ஹெச்எஃப் ஜெர்சி மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. வளர்ப்பு கன்றுங்க, கைக்கறவை, சினை மாடுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் வந்து எப்படி இருக்கு அப்படியே வந்து சந்தைக்குள்ள போயிட்டு பார்ப்போம். யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நீங்க நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே உள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. வாங்கியிருக்காங்க போல, கொஞ்சம் மீடியமாக வந்து இருக்கு. எவ்வளோ ஆச்சுன்னு கேட்டு பார்ப்போம். எவ்வளோ ஆச்சுண்ணா அது? 25. 25க்கு வந்து எடுத்திருக்காங்களா இதை? ஏதோ வாங்கிட்டீங்களா? எந்த ஊருக்குண்ணா போகுது? திருப்பூர். எத்தனை வாங்கியிருக்கீங்க? 4 வாங்கியிருக்கேன். எல்லாம் எவ்வளோ ஆச்சு மீடியமாக? இதெல்லாம் ஆவரேஜா? 7 ரூபா ஆவரேஜில். சரி சரி. நம்ம வியாபாரத்துக்கா இல்லை வியாபாரத்தான் கொண்டு போகிறீங்க? சரி சரிண்ணா. சில வந்து ஒரு 7 ரூபா ஆவரேஜில் வந்து வாங்கியிருக்காங்க ஒரு 4. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா மீடியம் சைஸு. எவ்வளோ ஆச்சுண்ணா ரெண்டும்? ஜோடி 60ஆ? ஸோ ஜோடி 60,000க்கு வந்து எடுத்திருக்காங்க இது ரெண்டுமே. ஒவ்வொன்றும் 30 30 ரேஞ்சில். சின்ன ஒரு கிடாரி வந்து எடுத்திருக்காங்க. எவ்வளோ ஆயிருக்குன்னு கேட்டு பார்ப்போம். எவ்வளோ ஆச்சுண்ணா? 15. 15,000க்கு வந்து எடுத்திருக்காங்க.
10 கிலோ வரும் வண்டி டிவி இல்ல நல்லா என் கூட.
எந்த இருக்குண்ணா போதும்? சிஏரி. அவங்க எவ்வளோ சொன்னாங்க? இப்போ எவ்வளோ முடிஞ்சிருக்கு?
20,000 சொன்னா 15,000
15,000 முடிஞ்சிருக்கு. சரி சரி. ஒன்று தான் எடுத்தீங்களா? சரி சரி.
அவர் ஒப்புட்டு நல்லா பிடிச்சிக்க.
20,000 சொல்லி 15,000 முடிஞ்சிருக்கு. இது நல்லா மீடியமாக இருக்கு. ஆட்டு வியாபாரி அவரா? ஆஹா, சரி சரி. மாடு ஒன்று வாங்கிருக்கிறாரா? சரி சரி சரி. இங்கே வந்து ஒன்று சின்ன கிடாரி தான். இதுவும் எவ்வளோ ஆச்சுன்னு கேட்டு பார்ப்போம்.
எவ்வளோ ஆச்சுண்ணா?
ஓய்,
எவ்வளோ ஆச்சு?
15 ரூபா.
15 ரூபாய் இருக்கா? எந்த ஊர் போகுது?
இங்கே தான் பக்கமே தான்.
இங்கே. ஆ சரி சரி.
இல்லை, ஏகப்பட்ட விலை.
விலை அதிகமா இன்னைக்கு?
விலை அதிகம்.
ஆ
போன வாரத்துக்கு இந்த வாரம் 5000 மிச்சம்.
5000 மிச்சம்தான்.
ஆமா.
சரி சரி சரி.
ஐயா பெரிய அவர் கொஞ்சம் சரக்கு ஆயிட்டாரு.
எல்லாம் வாங்கிட்டாங்களாட்டுங்குது இதெல்லாம். இங்கே வந்து ஒரு ரெண்டு எடுத்திருக்காங்க. இப்போனா ரெண்டு எடுத்திருக்கீங்களாண்ணா? ரெண்டு எடுத்திருக்கீங்களா?
ரெண்டு.
ரெண்டு எடுத்திருக்கீங்க. எந்த ஊருக்கு போகுது?
சேலம்.
சேலம். எவ்வளோ ஆச்சுண்ணா ரெண்டும்?
68.
68. சரி சரி. ஸோ ரெண்டுமே வந்து 68,000க்கு வந்து எடுத்திருக்காங்க. சேலத்துக்கு கொண்டு போகிறாங்க. அப்படியே கொஞ்சம் மீடியம் சைஸ் எல்லாம் வந்து பார்ப்போம். சின்ன சின்ன கிடாரிங்கெல்லாம் வந்து பார்த்துருப்போம். 7, 8, 10, 12. ஸோ அந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்து போதுங்க கிடாரிங்களை பொறுத்து. அப்படியே கொஞ்சம் இந்த சைஸ்ல இருந்து பருத்துக்கிற ஸ்டேஜுங்கெல்லாம் வந்து பார்ப்போம். இதெல்லாம் எத்தனை மாதம் ஆகும் இதெல்லாம்?
இல்லை, இது ஒரு வருஷத்துக்கு கன்று, இது ஒரு 9 மாதம் 8 மாதம்.
எல்லாம் 7, 8 ஒரு வருஷம் கன்றுங்களாம். எல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸில் தான் வந்து இருக்குங்க. எல்லாம் கொஞ்சம் குளித்திய தீவனமாக எடுத்து அந்த ஸ்டேஜில் தான் இருக்குங்க இதுங்கெல்லாம். அதான் இதுங்கெல்லாம் எப்படி சொல்கிறாங்க கேட்டு பார்ப்போம். இதெல்லாம் எவ்வளோ வரும்ண்ணா இதெல்லாம்?
இது 19 ரூபா வரும்.
19 வரும்.
பக்கத்தில் இருக்கிறது 17 ரூபா வரும்.
17, 19. ஆ சரி சரி.
இதுவும் 17 ரூபா வரும்.
17. சரி.
இது வந்து 15 ரூபா வரும்.
15.
இது 13 ரூபா வரும்.
எல்லாம் எந்த ஊரு கிடாரிங்கண்ணா எல்லாம்?
இதெல்லாம் கோயம்புத்தூர் ரகம்.
கோயம்புத்தூர் ரகம் தான்.
ஆமாம்
சரி சரி. 15லேருந்து இருக்குது.
ஆமாம்.
சரி சரி. ஸோ 15, 17 அந்த ரேஞ்ச் இருக்கு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 15 ரேஞ்சு சொன்னாங்க. ஏதோ வந்தால் நேரில் பேசுனா இதை கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து கோயம்புத்தூர் ரகம். வந்து பார்க்குறதுனா பாருங்கள் நேரில். இங்கே வந்து ஒரு ஜெர்சியில் வந்து இருக்குது பாருங்கள். கொஞ்சம் ஒயிட்டு சேர்ந்து இருக்குது, கொஞ்சம் மீடியமாக இருக்குது. இதெல்லாம் எப்படி சொல்கிறாங்க தெரியல, கேட்டு பார்ப்போம்.
இந்த கோபுரத்து பையனா எனக்கு அது.
ஏய், எவ்வளோ சொல்லியிருக்கீங்களா?
25,000 சொல்லுது.
25. எத்தனை மாதம் கன்று இருக்கணும் அது?
அதுக்குன்னா ஒரு 8 மாதம்.
8 மாதம். இன்னும் பருவத்துக்கு வரணும் எத்தனை மாதம் எடுத்துக்கணும் அது?
வந்துடும், அவ்வளோதான்.
அவ்வளோ வர ஸ்டேஜ். எந்த ஊருதுனா?
நாங்கள் புதுப்பேட்டை.
புதுப்பேட்டிலேருந்து கொண்டு வந்திருக்கீங்க. சரி சரி சரி. நல்லா கொஞ்சம் உடம்புல இருக்குது, மீடியமாக இருக்குது. ஸோ ஜெர்சிக்கணும் நிறைய பேர் கேட்குறீங்க. நல்லா காம்பு எப்படி தெரியுது வர பார்க்குறதுக்கு. ஏதாவது பேசினா ஏதோ முன்ன பண்ண கொடுப்பாங்க. நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற கிடாரி. அதே இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள் ஜெர்சி. இதுங்கெல்லாம் கொஞ்சம் மீடியம். நிறைய பேர் ஜெர்சி கேட்குறீங்க. ஜெர்சி நிறைய வரும் இந்த சந்தைக்கு. ஆனால் அதிகமாக நாம தான் கவர் பண்ண மாட்டோம். இதெல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸுங்க. நல்லா ரெண்டும் ஜோடியாக தெரியுது. ஸோ அது கொஞ்சம் பெருசு. இது பல்லு போட்டுச்சுன்னா?
இல்லை,
அது ஒன்றும் பல்லு இல்லை. சரி, இதெல்லாம் எந்த ஊருதுண்ணா?
இதெல்லாம் இங்கே லோக்கல்.
லோக்கல் தான். சரி சரி சரி. இதெல்லாம் எத்தனை மாதம் ஆகும் இதெல்லாம்?
நான் 6 மாதம் 7 மாதம்.
6 மாதம் 7 மாதம் தான். ஜெர்சி மட்டும் தான் கொண்டு வந்தீங்களா நீங்கள்?
ஆமாம்,
சரி சரிண்ணா. இப்போ ரெண்டு எடுத்தால் எவ்வளோ வருங்கண்ணா?
இது ரெண்டும் எடுத்தால் 30 ரூபாய்க்கு வரும்.
30 ரூபாய்க்கு வியாபாரம் சொல்கிறீங்க. ஆ ஆ
32 ரூபா சொல்கிறோம். ஏதோ 30 ரூபா ஏன்னா ஒரு 500 1000 கம்மியாக இருந்தால் கொடுக்குறோம்.
சரி சரி சரி. சொல்ல 32 சொல்கிறாங்க. ஏதோ 30ல் ஏதோ முன்ன பண்ண வந்து இந்த வந்தால் கொடுத்துற மாதிரி சொல்கிறாங்க. அது ரெண்டுமே ஜோடி. எவ்வளோதான் விலை? அப்படி ஏதோ முன்ன பண்ண போதுங்க. நம்ம வந்து நேரில் வந்தோம்னா ஏதோ பேசி வாங்கலாம். அது இங்கே வந்து ஒரு 2 ஆலோ பிளாக் வந்து இருக்குது பாருங்க.
இது 13.
இதுவும் வந்து நிறைய பேர் வந்து விரும்புவீங்க. இதுவும் நல்லா கறவைக்கு நல்லா இருக்கும். ஸோ ஓரளவுக்கு பாலும் நல்லா கறக்கும். இதெல்லாம் பல்லண்ணா? இன்னும் பல்லு இல்லை, இன்னும் பல்லே போடல. ரெண்டும் நல்லா தான் கொஞ்சம் மீடியமாக இருக்குது. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
26 ரூபா சொன்னோம்.
ஒன்று 26ஆ?
26 1.
ஒன்று 26. சரி சரி சரி. ஸோ ஒன்று 26. பல்லு போட கிடையாது. நல்லா கொஞ்சம் மீடியமாக தான் இருக்குது. 26 சொல்கிறாங்க ஆலோ பிளாக்கு. ஏதோ விலை சொல்லியிருக்காங்கன்னா ஏதோ பேசுனா கொடுப்பாங்க. எல்லாம் வந்து பெரிய பெரிய கிடாரிங்க இந்த சைடு வந்தீங்களாம். இந்த சனைக்கு வர ஸ்டேஜ் அந்த ரெடியாக இருக்கிற கிடாரிங்க இதுங்கெல்லாம். சந்தைக்கு வந்து நம்ம ஒழுங்காக வரல பொங்கல் அப்புறம் இருந்து. ஸோ நியூ இயருக்கு அப்புறம் சரியாக வரல. ஸோ இனிமேல் கொஞ்சம் சந்தை வீடியோஸ் அதிகமாகவே போடலாம். ஏன்னா வந்து ரொம்ப பேர் வந்து சந்தை வீடியோஸ் போடடியா போடலாம் கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து போடலாம் இனிமேல்.
எல்லாம் கலருங்க எப்படி இருக்கு பாருங்க. வியாபாரம் நடந்துட்டு இருக்கலாம்.
நீ நினைக்கிற மாதிரி வரதில்லை, நம்ம ஊருக்கே வரதில்லை. குண்டா நீ ஏன்னா எவ்வளோ நாள் இருக்குது. ஏன்னா நான் இதை கொஞ்சம் வளர்த்தலான்னு இருக்கேன். வளர்க்குறது தான் நான் இது குட்டி நல்லது.
உள்ள வந்து நிறைய வந்து கிடாரிங்கெல்லாம் இருக்குங்க. அப்படியே வந்து பார்ப்போம். எல்லாம் ஜெர்சி, எல்லாம் பிளாக்கு, ஹெச்எப். அப்படியே கேட்டு பார்ப்போம் எப்படி சொல்றாங்க இதெல்லாம் நீட்டு. நான் வணக்கண்ணா, எத்தனை கொண்டு வந்தீங்களா அந்த வாரம்?
ஆனா ஒரு 6 குழந்தை.
6 கொண்டு வந்தீங்களா? சரி சரி. அது ஃபர்ஸ்ட்ல இருக்கிற பல்லு போட்டு இருக்கா இல்லை எது?
அது செனா 5 மாதம் பல்லு போடல. செவலை இது பல்லு போடல.
அதவா? சரி சரி. ஆஹா,
5 மாசம்
அது பல்லு போட்டுச்சா என்ன? இன்னும் பல்லு போல 5 மாதம் தானே. சரி சரி. எவ்வளோ சொல்லியிருக்கிறேன் செவலை?
37 ரூபா சொன்னான்.
37. ஆஹா. இது பல்லு போட்டுருக்கா?
இது பல்லு வைக்குதுப்பா.
இன்னும் பல்லு போல. இது எவ்வளோ வரும்ண்ணா?
ஆனா இது 37 சொன்னான்.
37 சொல்லியிருக்கீங்க. சரி சரிண்ணா. அது இந்த பிளாக்லண்ணா 24.
இது வந்து 24 சொன்னேன்.
நாம எந்த ஊர்ண்ணா?
நான் பையோட 6 சொன்னேன்.
பையூர் ஆராய்ச்சி பண்ணேன். சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் தான், ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆனால் 73 73 49 51.
73 73 49 51 58. சரி சரி சரி. வேணா நீங்கள் விசாரிச்சு பார்த்துட்டு போய் பார்க்குறதுனா பாருங்கள். எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் தான். இதுதான் வந்து சனை, 5 மாதம் சனை.
22 கேட்டேன்.
அது எப்படி இருக்கு பாருங்க கிடாரி. இது எல்லாம் இங்கிலீஷ் பிரீடு. ஏ
சும்மா வர வச்சு
இப்போதான் பல்லு. ஏ என்ன பிரீட்னு வரும்? German breed. ஆஹா. ஸோ தலசில் 25. ஆஹா. ஸோ ஜெர்மன் பிரீடா. இன்னும் இப்போ பல்லு இப்போ தான் விழுந்து முளைச்சிருக்கு. இப்போ தான் முளைக்குதான். சரியான கிடாரியாக இருக்குது. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா அதை? இது இது
68 சொன்னேன்.
68.5. இப்போ பல்லு முளைப்பா? முளைப்பு. சப்பா பல்லு முளைப்பான். நல்லா சரியாக தான் இருக்குது.
இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து சந்தைக்குள்ளேயும் வந்து பார்த்துருப்போம். விலை வந்து அப்படியே போதுங்க. நல்லா தரமான சந்தை, நல்லா தரமான கிடாரிங்களாம் கொண்டு வருவாங்க. இதெல்லாம் வந்து வண்டி கிட்ட கட்டி வச்சிருக்காங்க பாருங்க, எப்படி இருக்குது இதுங்கெல்லாம். ஜெர்மன் பிரீடு, சரியான கிடாரி. அதே நம்ம ஊர் சைடெல்லாம் இவ்வளோ பெருசு இருந்தாலே சனையாக இருக்கும், சனை கன்றே போட்டுருக்கோம். இதுங்கெல்லாம் வந்து சின்ன கிடாரி.